முறைகேடான வெற்றி பெற்ற மோடி என்பது வந்து நிரூபணம் ஆகிவிட்டால் இப்போ பிரதமர் நீ இல்ல கீழே இறங்குங்கிற கோஷம் மக்கள்கிட்ட வந்துடும். கிட்டத்தட்ட நூறு தொகுதி சொல்றாருங்க, பதினைந்து எண்பத்தஞ்சுல இருந்து நூறு தொகுதி வரைக்கும் முறைகேடு பண்ணிக்கலாம் சொல்றாரு.
ம், ம். ம்.
You will see, you will see the shockwave that is going to go through the electoral system when we release this data. It's going to be, it's literally like an atom bomb. Because the truth, my friends, is that the election system in India is already dead. Please remember one thing. The Prime Minister of India, with a very slim majority, if ten, fifteen seats were rigged, and we suspect actually the number is much closer to seventy, eighty, hundred.
இப்ப நம்ம பத்திரிகையாளர் கரிகாலன் உட்பட அரசி ரெண்டு பேருமே அங்க போயிருக்காங்க. அங்க வந்து பல முறைகேடுகள், இறந்தவர்களுடைய இறந்தவர்களுடைய டேட்டாவில் குளறுபடி இருக்கிறது, இருக்கிறவர்களுடைய டேட்டா குளறுபடி இருக்கிறது. இன்னைக்கு உச்சபட்சமா Tejashwi Yadav நீ பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, என்னுடைய ஓட்டே ஓட் லிஸ்ட்ல லீக் இருக்காங்கன்னு. இதெல்லாம் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
ஆஹ் இதெல்லாம் ஆதார் கார்டு எல்லாம் செல்லாதுன்ட்டான். யாரு? அங்க இருந்த ஆர் எஸ் எஸ் உடைய சங்கி. அவங்கதான் எலெக்ஷன் கமிஷனுடைய ஆபீசரா இருக்கிறாங்க.
ம், ம்.
அதற்கு தான் Tejashwi Yadav என்ன கேட்டாருன்னா, நிதிஷ்குமாருக்கு முன்னாடியே இத்தகைய சூழ்நிலையில இப்ப வந்து பி ஆர் கவாய் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருக்கிறார். இப்ப இந்த வழக்கு போகும் பட்சத்துல என்ன செய்வாங்க சங்கிகள்? தோல்வி விட்டுருக்காங்க பாருங்க, ரெண்டாயிரம் மூன்றாயிரம் நான்காயிரம் வந்திருக்காங்கல்ல, அவங்களுடைய கூட்டுத்தொகையை நீங்க பார்க்கும் போது பல பூத்துகள்ல ஒண்ணு போல வந்திருக்கு.
ம், ம்.
அது வர வாய்ப்பு இல்லை.
ஓ.
சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா கடைசியில வந்திருப்பாங்க ஜீரோ ஓட்டுன்னு வந்திருக்கு.
ம், ம்.
ஒரு கடைசி வேட்பாளர் வந்திருப்பாரு ஜீரோ ஓட்டு.
ம், ம், ம்.
அப்ப அவர் என்ன கேட்கிறாரு, நான் போட்ட ஓட்டங்க, என் மனைவி போட்ட ஓட்டங்க, என் குடும்பத்தார்கள் போட்ட வாக்கு எங்கன்னு நிறைய பிரச்சனை.
ம்.